புதுச்சேரியில் மனிதவள வட்டாரம் PDYHRCயின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. மேலும் இது குறித்து விவரிக்கிறார் திருமதி புவனேஸ்வரி அவர்கள்.
புதுச்சேரியில் புதுச்சேரி மனிதவள வட்டாரத்தின் 92வது மாதாந்திர கூட்டமானது கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு ஆல்பா மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு அமர்வில் Brite Brothers நிறுவனத்தின் மனிதவள முதுநிலை மேலாளர் திருமதி அன்பரசி அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு THE ART OF TOLERANCE, சகிப்புத்தன்மையின் கலை என்ற தலைப்பில் வந்திருந்த HR அதிகாரிகள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் இன்றைய மிக பிரம்மாண்டமான பரந்துபட்ட உலகில் நாம் சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்வதன் மூலம் கிடைக்கும் பலன்களையும், பணியிடத்தில் இணக்கமாக நடந்து கொள்வதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை பற்றியும் விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி மாணவர்களும், MIT கல்லூரியின் மாணவர்களும், புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர்களும் கலந்து கொண்டு விவாதத்தில் பங்கு பெற்றனர். மேலும் சிறப்பு விருந்தினர் திருமதி அன்பரசி அவர்களுக்கு HR திருமதி புவனேஸ்வரி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை PDYHRCயின் தலைவர் திருமதி நிஷா பேகம், துணைத் தலைவர் திரு krishnaraj, செயலாளர் திரு வினோத்குமார், துணை செயலாளர் திரு மகேந்திரன், பொருளாளர் திரு ரோஜி மற்றும் துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக முன்னின்று செய்திருந்தனர்.
இதெல்லாம் நடந்ததுன்னா madam will not be the person. இப்ப இதுக்கு முன்னாடி பேசினாங்கல்ல அன்பரசி மேம், அந்த அன்பரசி மேம் எனி திங், அது ஒரு செக்யூரிட்டியா இருக்கலாம், ஒரு கேஷுவல் லேபரா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்டாஃபா இருக்கலாம், இல்ல ஒரு ஹெச்ஓடியா இருக்கலாம். வயலன்ஸ் அகேன்ஸ்ட் எனி ஒன் அவங்க எப்படி டாலரேட் பண்ண மாட்டாங்களோ within the organisation as a communal சொசைட்டியாவும் we should not inculcate this. We should have zero tolerance. நீங்க போய் கிளாஸ் ரூம்ல சத்தம் போட்டாங்கன்னு கேட்டீங்க பாருங்க, that's one good initiative which disturbs the natural order. That's your first. Second thing is drugs and substance abuse. அது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். Please don't do drugs and please don't get influenced in drugs.
Third thing is discrimination. ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன் வேண்டாம்னு சொல்றோம்? Because we are at 2024 2025 ஆன்செட்ல இருக்கோம். இப்போ நம்ம ஃபேஸ் பண்ற ஒரு குளோபலைசேஷன்ல இருக்கிற ஒரு மேஜர் பாலிசி என்னன்னா DEI, diversity. Master slave relationship. No, அப்படி கிடையாது. The point that you want to say is hierarchyல எப்படி அதை செய்வீங்களா?
Yeah.
If that's the question, is display. Okay.
Like இப்போ எம்ப்ளாயர் வந்து இப்போ எம்ப்ளாயி வந்து டிஸ்கிரிமினேட் பண்றாரு, but employee cannot able to நடுவே எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது.
இதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளோட நீங்க சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும். இப்போ வந்து ஒரு கலரை வச்சு டிஸ்கிரிமினேட் பண்றாரு. இப்போ லைக் ஒருத்தவங்க நேம் இருக்கு, பட் நேம் கூப்பிடாம கருப்பான்னு கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு டிஸ்கிரிமினேஷன் தானே. இப்போ எம்ப்ளாயியால உண்மை
When you say an over generalized statement, ஏ கருப்பான் கூப்பிடும் போது the relationship that I have with that person ஒன்னு இருக்குல்ல, you have to make that into consideration.
sir.
அதனால மேடம் வந்து நீங்க எக்ஸாக்ட் நேச்சர் சொல்லுங்களேன். ஒரு கருப்பா இது வேண்டாம், please drop that because that's racist, that's discriminating and you don't do that.
Okay sir, அதுல ரியலான எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்.
லீவ் கேளுங்களேன். நீங்க அந்த மாதிரி நீங்க இதே எக்ஸாம்பிள் லீவ் கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல, இது கூட சொல்லுங்க சார், பார்க்கலாம்.
இல்ல மேம் வந்து அதை கூட கரெக்டான, நான் ரியலா கண்ணால பார்த்ததை நான் சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
நான் இப்போ அந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயர் சொல்றாரு.
PDYHRC, I would like to extend our heartfelt gratitude to each and every one of you for making today's event the Art is Anbarasi, Senior Manager HR from Bright Brothers Limited. To our esteemed speaker, we thank you for sharing your valuable insights and experience, inspiring us to embrace tolerance and empathy in our daily lives. To our participants, we appreciate your active engagement and thought-provoking questions, which enriching our discussion and to a deeper understanding of the importance of tolerance, and to which enabled us to bring this important conversation to our community. Thank you once again for your participation and support. We look forward to continuing this important conversation in future. Thank you.